டேராடூனில் நடைபெற்ற தேசிய அளவிலான ஐஸ் ஸ்கேட்டிங் சாம்பியன்ஷிப் போட்டி தேசிய அளவில் வெள்ளிப் பதக்கம் வென்று கோவை சிறுவன் அசத்தல். கோவை விமான நிலையம் திரும்பிய ஐஸ் ஸ்கேட்டிங் குழுவினருக்கு உற்சாக வரவேற்பு. உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி தேசிய அளவிலான பனிச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டி நடைபெற்றது. தேசிய அளவில் நடைபெற்ற இதில் நாடு முழுவதும் இருந்து பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டனர். இந்நிலையில் தமிழக அணி சார்பாக கோவையில் இருந்து மூன்றாம் வகுப்பு பயிலும் ஹசந்த் என்ற சிறுவன் பனிச்சறுக்கு சாம்பியன்ஷிப் போட்டியில் மூன்றாம் இடம் பிடித்து அசத்தியுள்ளார். கோவையிலிருந்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர் எட்டு பேர் கலந்து கொண்ட நிலையில் கோவை விமான நிலையம் திரும்பிய ஹசந்த் உள்பட எட்டு பேருக்கு தமிழ்நாடு ஐஸ் ஸ்கேட்டிங் சங்கத்தினர் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதுகுறித்து ஐஸ் ஸ்கேட்டிங் சாம்பியன் மற்றும் பயிற்சியாளர் பிரணவ் கூறுகையில், தற்போது ஐஸ் ஸ்கேட்டிங் போட்டிகளில் தமிழக மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொள்வதாக கூறிய அவர், ஐஸ் ஸ்கேட்டிங் பயிற்சி பெற வட மாநிலத்தில் உள்ளது போல தமிழகத்தில் வசதிகள் இருந்தால் இன்னும் தமிழக மாணவர்கள் சாதிப்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார்.
மல்லி கரெக்டாக காமிச்சுங்க, தெரிய மாட்டேங்குது. எங்கே போய்?
எடுத்தீங்களா? என்ன புரிய?
ஏய் லலி.
ஆட்டம்.
நான் வந்து ஒரு எயிட் இயர்ஸ் ஸ்கேட்டிங் பண்ணிருக்கேன். ஃபைவ் இயர்ஸாக வந்து அந்த டைம் வந்து நேஷ்னல்ஸ், அதாவது டேராடூன் நான் நேஷ்னல்ஸில் வந்து ஹை ஸ்கூல் நேஷ்னல்ஸில் வந்து கோச்சாக இருந்தேன்.
நேரம் நில்றா.
மொத்தமாக தமிழ்நாடு தமிழ்நாடு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி நாங்கள் வந்து எட்டு பேர் வந்து கோயம்புத்தூர் மூவ் பண்ணிருக்காங்க. அங்கே வந்து மொத்தமாக மூணு பேர் வந்து மெடல் அடிச்சிருக்காங்க. அந்த வந்து ஒருத்தர் வந்து கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல அந்த ஹசன் சினியர் எடுத்துருக்காங்க. இப்போ மொத்தமாக வந்து நம்ம நேஷ்னல் ஹண்ட்ரட் ஃபார்ட்டி இருபது பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. அதாவது எல்லா ஸ்டேட்லையும் பார்த்தீங்கன்னா, நான் நம்ம ஸ்டேட்லேருந்து இப்போ ஃபர்ஸ்ட் டைம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஸ்கேட்டர்ஸ் வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா பட் இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஃபேமஸ் ஆகுது, எல்லாத்துக்கும் தெரிய வருங்கிறப்போ எனக்கு எனக்கு இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. இது இப்போ கோயம் நம்ம சவுத் கம்பேர் பண்ணும்போது நார்த்லலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஜாஸ்தி. ஸோ அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு ட்ரைனிங் அண்ட் ஃபெசிலிட்டிஸ் நமக்கும் இருந்துச்சுன்னா அவங்க மெடல் எடுக்கிற அளவுக்கு நம்ம பசங்க ட்ரெயின் பண்ணி நம்மளே மெடல் எடுக்கலாம். சின்ஸ் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் லேக் ஆகிறதுனால நம்ம சவுத், இவங்க தமிழ்நாட்டில் ஆல் ஓவர் the south வந்து கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும் நார்த் கம்பேர் பண்ணுறப்போ. ஸோ அந்த ஃபெசிலிட்டி இருந்துச்சுன்னா எனக்கு
ஃபர்ஸ்ட் வந்தது அதெல்லாம் சொல்லுங்க. உங்க பேர் சொல்லி சொல்லுங்க.
பேர் ஹர்ஷன். இப்போதான் ஐஸ் ஸ்கேட்டிங் ஃபர்ஸ்ட் டைம்
அங்கே எப்படி இருந்தது விளையாடுறப்போ? சொல்லுங்க, யார் யார் வந்திருந்தா, எப்படி இருந்தது?
நிறைய பேர் வந்தாங்க.
ம்.
அதில் நான் வந்து சில்வர் அடிச்சேன். இன்னொரு எங்க பெரிய அக்கா வந்து பிரான்ஸ் அடிச்சாங்க. நாங்க ரொம்ப.